கழுத்துல வாழை மேரேஜ் மேஜிக் சென்டர் வாங்க உட்காருங்க ஆமா நாங்க இது வரைக்கும் ஆயிரம் ஜோடிக்கு மேல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோமே யார் யார் அம்பிகாபதி அமராவதி லைலா மஜ்னு ரோமியோ ஜூலியட் இப்ப ரீசெண்டா பின்லடனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி சதாம் ஹுசேன் வீரப்ப மூலமா கேசர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு அதெல்லாம் எப்படி பார்த்து முடிச்சிருவோம் உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லுங்க முடிச்சு வச்சிடறோம் நேரா ஆபீஸ்க்கு வாங்க பேசுவோம் வணக்க ஆ என்ன விஷயம் சொல்லுங்க இல்ல இல்ல நான் வரேன் சார் உட்காருங்க என்ன விஷயம் நான் வந்து சாதாரண சென்டர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்தாதான் தெரியுது அம்பிகாபதி அமராவதிங்கிறீங்க ரோமியோ ஜூலியட்டுங்கிறீங்க மன்னர் காலத்தில இருந்து மறைஞ்சிருக்கிறவங்க காலம் வரைக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க இவ்வளவு பெரிய இடம் நமக்கு ஒத்து வராது என்னாச்சு பத்து வருஷமா டிவி சார் நீங்க தப்பா நினைக்காதீங்க நாங்க பையனுக்கு பொண்ணு பாக்கணுமா இல்ல உங்க பேத்திக்கு மாப்பிளை பாக்கணுமா என்ன அவனுக்கு அறிவு இருக்கா அவனுங்க என்னை பார்த்து அவ்வளோ வயசான மாதிரியா தெரியுது கஷ்டப்பட்டு விக்கெல்லாம் செட்டப் பண்ணிக்கிட்டு சைட் பேண்ட் எல்லாம் கறுப் அடிச்சிக்கிட்டு பல்லெல்லாம் செட்டப் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன் என்னை பார்த்து வயசானவன்னு சொல்றியையா கோவப்படாதீங்க இப்போ என்ன உங்களுக்கு அறுபது வயசுல ஒரு பாட்டி பார்த்தலமா என்ன சொன்னா இல்ல அறுபது வயசுல ஒரு பொண்ணு பார்த்தலமான்னு கேக்குறாரு ஏங்க என்ன பார்த்தா அப்படி என்ன வயசான மாதிரியா தெரியுது அறுபது வயசுல பொண்ணு பார்க்கறேன்னு சொல்றீங்களே ஐ அம் ஜஸ்ட் 26 எப்புரா 1926 அற்கு ஓஹோ சார் நீங்க எந்த வயசு பொண்ணு எதிர்பார்க்கறீங்க

கல்யாணத்தை பத்தி பேச வந்தா இந்த இடத்துல கருமாதியை பத்தி பேசுறீங்களே கடைசியா சொல்றேன் என் பர்சனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களால ஒரு பொண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதா இது பர்சனாலிட்டியா டேய் பெரிய ஒரு வழியா நான் தூங்குறேன் காலையில முதல்ல ஒரு கேஸ் வந்திருக்கு அதை விட சொல்றியா சரி பேச சொல்லட சார் எங்களுக்கு கமிஷன் எவ்வளவு கொடுப்பீங்க எவ்வளவு வேணும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னடா பணம் கொடுக்குறாங்க பொண்ணுக்கு இப்ப எங்க போறது பொண்ணு கல்யாணை போடாத இந்த மல்லிகாஸ்ரீன்னு ஒண்ணு இருக்கு பாத்தியா ಅದுகிட்ட பிடிச்சி ஒரு மாட்டி விட்டுருவோம் சார் உங்களுக்கு ஏதா பொண்ணு ஒன்னு இருக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் ஃபோன் பண்ணுங்க ஹலோ மல்லிகாஸ்ரீ மேடம்ங்களா மேடம் நாங்க இந்த கழுத்துல மாலை மேரேஜ் மேட்சிங் சென்டர் ஆமாமாமாமா நீங்க ஒரு நல்ல ஒரு அழகான மாப்பிள்ளை கேட்டிருந்தீங்களே இங்க ஒருத்தர் வந்திருக்காரு

சார் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சார் நானும் பத்து வருஷமா எத்தனை பொண்ணுங்க பின்னாடி லோ லோன்னு அலைஞ்சிருக்கேன் தெரியுமா பத்து வருஷமா பொண்ணுங்க பின்னாடி அலைஞ்சுமா இந்த ஆளு புடிச்சு ஈவிட்டி சிங்கல உள்ள போடல சார் அந்த பத்து வருஷமா எனக்கு எந்த வேலையும் இல்ல அதான் பொண்ணு கொடுக்கல நியாயம் தானே வேலை இல்லனா எவன் பொண்ணு கொடுப்பான் ஆனா இப்ப எனக்கு வேலை கிடைச்சிருச்சே வேலை கிடைச்சிருச்சா அப்ப ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்க வேண்டியதான் ஆமா நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க பத்தாயிரம் ரூபாய் சார் பத்தாயிரமா ஒரே ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ ரேவதி மேடமா சொல்லுங்க மேடம் நாங்க இந்த கழுத்துல மாலை மேரேஜ் மேட்சிங் சென்டர்ல இருந்து பேசுறோம் உங்க பொண்ணு அபிதா குச்சலாம்பாலுக்கு மாப்பிள பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல ஆமா இங்க வந்து வகையா ஒருத்தர் மாட்டிருக்காரு அவரை மாப்பிள்ளைய ஃபிக்ஸ் பண்ணவா ம் அமிக்கிடுங்க அவர் பேர் என்ன அவர் பேரு ஒரு நிமிஷம் இருங்க உங்க பேர் என்ன குமாரசாமி குமாரசாமியா அது சாமியாரா ஆ சாமியார் இல்லங்க குமாரசாமி அவரோட பேர் சரி எவ்வளவு சம்பாதிக்கிறாரு மாசம் 10000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு 10000 ரூபாய் சம்பாதிக்கறாரா கூட பிறந்தவங்க எத்தனை பேரு கூட பிறந்தவங்க ஒரு நிமிஷம் கேட்டு சொல்றேன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் யாருமே இல்ல யாருமே இல்லையா யாருமே இல்லையா அப்ப அனாதையா ஐயோ அனாதை எல்லாம் கூட பிறந்தவங்க யாருமே இல்லையா இவர் தனி கட்ட சரி எந்த கம்பெனில வேலை பாக்குறாரு கேட்டு சொல்றேன் எந்த கம்பெனில வேலை பார்க்கறீங்க கம்பெனியா கவர்மெண்ட் உத்தியோகம் சார் கவர்மெண்ட் வேலையில இருக்காரா கவர்மெண்ட் வேலையா ஏண்டா சோமாரி மேடம் ஐ எம் சாரி நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் யோ ஏந்திரியா அறிவு உனக்கு கவர்மெண்ட் உத்தியாக தான் பார்க்குறேன்னு முதலே சொல்லக்கூடாது என்ன திட்டு திட்டாங்க என் ஃபோனில் அவங்க நிரந்தரமான உத்தியோகம் கிடையாது பொண்ணு கேட்குதா பொண்ணு சார் இப்போ முடிவாக என்ன சார் சொல்கிறீங்க என்னது கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற உனக்கு முடிவாக நாங்கள் பொண்ணு பார்க்க முடியாது அதான் முடிவு போட சார் ஏதாவது ஃப்ராடு பண்ணி என்னடா ஃப்ராடு பண்ணுறது என்னமோ பெரிய பிரைவேட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் ஆஃப்டர் ஆல் நீங்கள் கவர்மெண்ட் சார் சார் நீங்கள் வாங்க உங்களே இல்லை சார் வாங்க வாங்க நீங்கள் வாங்க உட்காருங்க அயோக்கியப்பா உங்களே இல்லை சார் நீங்கள் உட்காருங்க சார் உங்களே இல்லை உங்களே இல்லை ஃப்ராடு இப்போ சார் வந்துட்டானுங்க டிப்டாப்பா ஐயோ இது மாதிரி சார் நீங்கள் உட்காருங்க சார் அது ஒன்றும் சார் இப்போ ஒருத்தன் வந்தானே அவன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறானோ அவனுக்கு பொண்ணு பார்க்கணுமா சார் அவனை நம்பி பொண்ணு கொடுக்கறதுக்கு பொண்ணை பிடிச்சி பழம் கிணத்துல தள்ளாம சரி சார் யாரு நான் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கேன் ஏன்னா அமெரிக்காவில் குப்பம் இருக்குது எதுக்கு கேட்குறேன்

தொழில் அதிபரா இருக்கேன் அதிபரா சார் இப்ப இந்தியாவுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க இந்தியாவுல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போலான்னு வந்துருக்கேன் அதெல்லாம் சரி அமெரிக்கால என்ன தொழில் பண்றீங்க வாஷிங் அண்ட் கிளீனிங் லாண்டரி வச்சிருக்கீங்களா இல்ல சார் அமெரிக்காவில எல்லா பாத்ரூமையும் வாஷ் பண்ற கான்ட்ராக்ட் எடுத்துருக்கேன் என்னடா இது குவாரி கான்ட்ராக்ட் மாதிரி வாரி கான்ட்ராக்டா இல்ல கேளு பாருங்க நீங்க அமெரிக்காவில இறங்கி பெனாயில் பெரிய சாமின்னு கேட்டா போதும் நேரா கொண்டாந்து விட்டுருவாங்க எங்க உங்க வீட்லயா இல்லங்க நான் வாஷ் பண்ணிட்டு இருக்க பாத்ரூம்ல அது சரி உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும் அழகா இருக்கணும் அறிவா இருக்கணும் கலரா இருக்கணும் இதே மாதிரி அந்த பொண்ணு கட்டுதுனா நாங்க என்ன பாடு போடுவோம் உனக்கு நம்ம ஊர் பொண்ணுங்களை பத்தி தெரியல அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு சொல்லி பாரு எந்த கழுதியா இருந்தாலும் கட்டிப்பாளு உங்களுக்கு எந்த சிரமம் ஆல்ரெடி நான் பொண்ணை பார்த்து அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க இல்லைங்க நானே போய் பொண்ணை பார்த்துன்னு வச்சுங்க அடிக்க வந்துருக்கூடாது பாருங்க அதனால தான் புரோக்கர் மூலியமாக போகலான்னு இங்கே வந்து கரெக்டு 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 இந்த பொண்ணு பார்த்துட்டேன் நீங்களே யார் இந்த பொண்ணு நடிகை ஜாதிகா நடிகை ஜாதிகாவா அவங்களுக்கு ஏற்கனவே அஞ்சு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு அதை பத்தி பரவாயில்லைங்க எங்க அமெரிக்காவில் இதெல்லாம் சகஜம் காலையில கல்யாணம் பண்ணுவோம் சாயங்காலம் டைவர்ஸ் வாங்குவோம் சாயங்காலம் கல்யாணம் பண்ணுவோம் காலையில டைவர்ஸ் வாங்குவோம் அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா ரொம்ப நாள் கூட வேண்டாம் ஒரு ஒன் இயர் கான்ட்ராக்ட் போட்டா என்னடா இது கக்கூசில இருந்து கல்யாணம் வரைக்கும் கான்ட்ராக்டுங்கிறாரு இவன் வேலைக்கு ஆக மாட்டான் அனுப்பு அமெரிக்கா மாப்பிள்ளடா கமிஷன் ஹெவியா போடலாம் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இந்த ஜாதிகா கூட வந்து எங்ககிட்ட யாராவது ஒரு நல்ல அமெரிக்கா மாப்பிள்ள இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்குது அப்படியா அது உங்களுக்கு கூட ஃபிக்ஸ் பண்ணிடலாம் ஆனால் கமிஷன் தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் பரவாயில்ல எவ்வளோ ஆகும் அது ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகும் என்ன தரமாட்டிங்களா அது இல்லைங்க நீங்க இப்ப கேட்டீங்கல பிச்சை காசு ரெண்டாயிரம் ரூபாய் அது எனக்கு ஒரு பாட்டில் வாங்குற காசு குடிச்சிட வாங்கிங்க அப்புறம் என்ன ஜாதிகா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுருவா ஜாதிகா வீடுங்களா ஜாதிகா இருக்காங்களா அமெரிக்கால இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு கூட்டிட்டு வரலாமா ஆ ஈய ஜாதிகாவை கல்யாணம் பண்ணிக்கணுமாங்க அதுக்காக பார்க்கணும்னாரு கூட்டிட்டு வரவா ஓகே थैंक यू ஜாதிகா வீட்ல இருக்கங்களா வாங்க இப்போவே போய் பாப்போம் மேடம் வாங்க வாங்க வணக்கம் வணக்கம் ஆ வணக்கம் என்ன ஏங்க இவங்க தான் நடிகை ஜாதிகாவா இவங்க ஜாதிகாவோட அம்மா

மாப்பிள்ள பேர் என்ன என் பேரு பெரிய சொரியன் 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 நைஸ் நேம் என்ன பண்ணிட்டு இருக்காரு மாப்பிள்ள சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அதை கேக்கல மேம் அவர் என்ன ஜாப் பண்றாருன்னு கேட்டா நான் அமெரிக்காவில பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனிலயும் ஓனரா வேலை பாத்துக்கிட்டு இருக்காரு நீங்க தான் ஆமா கம்ப்யூட்டர்னா என்னது அது கம்ப்யூட்டர்னா இந்த பாத்ரூம் கழுவுற குச்சி இல்ல அதான் அதான் தெரியுமே பாத்தீங்களா பில் கேட்ஸ் கூட தெரியுமேங்கிறாரு ஜார்ஜ் புஷ் இவர் இப்படி சரி ஆமா நீங்க இவ்ளோ அழகா இருக்கீங்களா நீங்க சினிமாவில் நடிச்சிருக்கீங்களா என்ன அப்படி கேட்டுட்டீங்க இப்ப ரீசன்ட்டா ரிலீஸ் ஆச்ச பாய்ஸ் ஆமா அதுல கூட நடிச்சிருக்கேன் அது பாய்ஸ் படமாச்சே கேர்ள்ஸ் நீங்க எப்படி நடிச்சீங்க

ஏங்க ஜாதியாக கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டுக்கிட்டுமா இந்த பாருங்க ஆட தெரியுமா பாட தெரியுமா நான் அனாவசியமாக கேட்காதீங்க அதெல்லாம் சினிமாவிலேயே பண்ணிட்டாங்க வேற ஏதாவது உருப்படியான கேள்வி இருந்தால் கேளுங்க இப்போ பாருங்க நான் எப்படி கேள்வி கேட்டு அசத்து என்ன அங்கே குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க ம் உங்க வீட்டில் எங்க வீட்டில் உங்க வீட்டில் சொல்லுங்க பாத்ரூம் யாரு கழுவுறா டெய்லி கழுவுறா வார்த்து ஒரு நாளைக்கு கழுவுறா அதெல்லாம் இருக்கட்டும் என்னோட கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லியாச்சா என்ன கண்டிஷன் ஏர் கண்டிஷன் அவங்க ஏசி இல்லாம இருக்க மாட்டாங்க ஏங்க அமெரிக்காவல பாத்ரூம் முழுபட எல்லாம் ஏசி தாங்க வாட் வந்ததில இருந்தே பாத்ரூம் பத்தியே பேசிட்டு இருக்காரு அது ஒண்ணும் பாத்ரூம் கூட அவ்வளவு சுத்தமா இருக்கணும் அப்படினு பிரியப்படுறாரு அத ஓகே என்னோட கண்டிஷன்ஸ் நான் சொல்லிடுறேன் நான் வருஷம் 15 நாள் தான் அமெரிக்கால இருப்பேன் என்னங்க இது ஒரு வருஷம் இருப்பாங்கன்னு சொல்றீங்க 15 நாள் தான் இருப்பாங்களா மாசத்துல பதினஞ்சு நாள் தான் அங்க இருப்பேன் மீதி பதினஞ்சு நாள் இந்தியால இருப்பேன் அப்புறம் என்னங்க பதினஞ்சு நாள் அவங்க அமெரிக்காவில் இருக்கும் போது நீங்க அங்க இருங்க அவங்க இந்தியாவுக்கு வரும்போது நீங்களும் பதினஞ்சு நாளைக்கு இங்கே வந்துருங்க ஆகும் மொத்தம் முப்பது நாள் அவங்க கூட இருப்பீங்கல்ல அப்ப அங்க ஏன் வேலை அவங்களை கல்யாணம் பண்ணிடுறீங்கல்ல அதுக்கப்புறம் அவங்க கூடவே இருக்கிறது தான் உங்க வேலை என்னோட அடுத்த கண்டிஷன் ஏ மம்மி என் கூட அமெரிக்காக்கு வருவாங்க ஏங்க அங்க என்ன ஷூட்டிங் அங்க நடக்குது அவங்க அம்மா அவங்க கூட வர்றதுக்கு நான் அமெரிக்கா போய்ட்டு அம்மா இங்கே தனியா தானே இருப்பாங்க பாவம்

கல்யாணத்தை சிம்பிளா எங்க வீட்டுல தான் வச்சுக்கணும் சரி ரிலேஷன் யாருக்கும் கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது சரி என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது தெரிஞ்சது என் பொண்ணு மார்க்கெட் போய்டும் எங்க கோயம்பேடு மார்க்கெட் சரி சரி நீங்க சீக்கிரம் கிளம்புங்க யாரு நாங்க கிளம்புங்க ஆமா நாள வரைக்கும் இந்த பக்கம் தல காட்ட கூடாது வாங்க வாங்க புடா வாங்க அந்த 2000 ரூபாய் கொடுத்துருங்க பொண்ணு பொண்ணு வாமா வாட் மேன் ஹாய் என்ன இது பொண்ணு பொண்ணு கூப்பிடுறீங்க ரெஸ்பெக்ட்டா மேடம் மேடம் கூப்பிடுங்க பொண்ணு மேடம் பொண்ணு மேடம் ரெஸ்பெக்ட்

ஆக்ஷன் சொல்றதுக்கு ஒரு டைரக்டர் வரணுமா அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா நாங்களே ஆக்ஷன் சொல்லிடுறோமே ஆக்ஷன் ஒன்ஸ் செகண்ட் ஹலோ ஆமா உனக்கு எதுக்கே சொல்லணும் தபார் ஓ வண்டவாளத்தை எடுத்து விட்ட தண்டவாளத்தை எடுடும் ஜாக்கிரத சி போன வை ஆச்சி போன வைடா செருப்பால் அடிப்ப நாய் யாரம்மா போன்ல இந்த காட்சி காத்துறீங்க இந்த பொண்ணோட அப்பனை என்னங்கிறாரு

என்ன <doll> <doll> <lakifi> <acuerdo> <doll Switzerland> <doll salaries Charles>

இந்த கல்யாணத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா கட்டிக்கிட்டது அவன் உனக்கு என்ன சந்தோஷம் இல்ல மச்சான் இன்னாருக்கு இன்னார்னு கடவுள் எழுதி வச்சிருக்கான் வச்சிருக்கேன் எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்கடா ஓ ஒரு நடிகையோட வாழ்க்கையில விளக்கேத்தி வச்சிருக்கோம் ஒரு அழகான நடிகைக்கு ஒரு அமெரிக்க மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோமே அந்த அமெரிக்க மாப்பிள்ள ரொம்ப குடுத்து வச்ச வேண்டாம் எது காஞ்சி போன பேரிக்க மாதிரி ஆயிடுச்சு கொஞ்சோண்டு மேக்கப் கலைச்சு அதுக்காக பயந்துட்டு ஓடி வந்துட்டாருங்க பயந்துட்டு ஓடி வந்துட்டாரா

ரொட்டில் தான் புது புதுமான விட சுட்டு விட இருக்குது ஓடுறது பேசுறது இவர் வேணுமட